Hello viewers, welcome to way to cope. நான் உங்கள் DJ. ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ எதுவும் போஸ்ட் பண்ணலை. நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வீடியோஸ் அதிகமாக போடுங்க, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஸோ ஒரு சில இம்பார்ட்டன்ட் விஷயத்தால் என்னால் வந்துட்டு ரெகுலராக வீடியோ போட முடியல. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்டோடு தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து சொல்லிக்கிறேன். நம்ம வே டு கோப் சேனல் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறையா டெஸ்ட்டு வச்சுருக்கிறோம். நிறைய பேர் டெஸ்ட் பேட்சும் கேட்டிருந்தாங்க. ஸோ டெஸ்ட் பேட்ச் எங்களால் போட முடியலை அப்படின்ற ஒரு காரணத்தினால ஒரு ஃப்ரீ டெஸ்ட் வந்து, அதாவது டிஆர்பி எஸ்ஆர்பி மெயின் எக்ஸாம் நீங்கள் எப்படி எழுதுவீங்களோ ஸோ அதே மெத்தடில் நம்ம சிலபஸ் வைஸு வெயிட்டேஜை கொடுத்து ஒவ்வொரு கொஷினுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் டுவெண்ட்டி எயித் சண்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் வந்து நடக்கும். காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் அதுக்கான லிங்க் வந்து நான் சென்ட் பண்ணிவிடுவேன். ஸோ அதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வேலிடிட்டி இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து என்னால் அட்டன் பண்ண முடியாது, ஈவினிங் வந்துட்டு வைங்கன்னு இதுக்கு முன்னாடி வச்ச டெஸ்ட்டுக்கெலாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு நாள் வந்து வேலிடிட்டி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட்டு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸில் போட்ட வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு நிறையா பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் ஆகட்டும். ஸோ அந்த வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க. நம்மளுடைய சேனல் பேஜில் பயோவில் போய் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டியோட லிங்க் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணினாலே டேரெக்டாக வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ சண்டே காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் எக்ஸாமுக்கான லிங்க் வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா previous year question அனலைஸ் பண்ணி பார்த்ததில் ஒரு சில கொஷின் வந்துட்டு மேஜராக ஒரே மாதிரி கேட்டுறாங்க. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பேசிக்காக சொல்லணும்னா இப்போது இந்த கொஷின் இருக்குது பாருங்கள், இம்பார்ட்டன்ட் கொடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்தியாவில் டேஸ் அவர்களின் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு முதல் கூட்டுறவு சட்டம் இயற்றப்பட்டது. இப்போ முதல் வருது பார்த்தீங்களா? ஸோ வேர்ல்டுலேயே ஆகட்டும், இல்லை தமிழ்நாட்டிலே ஆகட்டும், இல்லை இந்தியாவில் ஆகட்டும், எது எதெல்லாம் முதல்ல கொண்டு வந்தாங்களோ ஸோ அந்த மாதிரியான கொஷினை ஒரு சிலது ரிப்பீட்டடாக வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எது முதல்ல வந்தது, எது முதல்ல வந்ததுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதோட ஆண்டு, அது யார் இயற்றப்பட்டது, அது எதனா குழு இருந்தால் அதோட குழுவோட பரிந்துரை, இது எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சில கொஷின்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஷன் பண்ண போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் எவ்வளோ சொல்ல முடியும் அவ்வளோ சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரிமைனிங் இருக்குது நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் டேஸ் அவர்களின் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு முதல் கூட்டுறவு சட்டம் இயற்றப்பட்டது. ஓகேங்களா? இது வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் கொஷின். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் மின்டோன் கொடுத்துருக்காங்க. நமக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தான். கர்சன் பிரபு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டில் வந்து ஆட்சி செஞ்சிருப்பார். ஸோ அப்போ அவருடைய தலைமையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதல் கூட்டுறவு சட்டம் வந்து இயற்றியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மின்டோன் கொடுத்துருக்கு. ஆக்சுவலாக இது வந்து ஒரு தவறானது. ஓகேங்களா? ஸோ கர்சன் பிரபு ஆட்சி காலத்தில் தான் நமக்கு முதல் கூட்டுறவு சட்டம் வந்து இயற்றினாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே இருக்குது பாருங்கள். முதன் முதலில் நகர கூட்டுறவு கடன் சங்கம் எங்கு பதிவு செய்யப்பட்டது? ஸோ நகர கூட்டுறவு சங்கம் வந்து அர்பன் கோஆபரேட்டிவ் சொசைட்டின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் அப்படின்ற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு அக்டோபரில் வந்துட்டு முத முதல்ல இந்த நகர கூட்டுறவு கடன் சங்கத்தை வந்து துவங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சதுன்னு கேட்டுறாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதலில் அப்படின்ற ஒரு வார்த்தை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான முதல் முதலில் அப்படின்ற தொடங்குற கொஷின் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கஷன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டில் முதன் முதலில் நகர கூட்டுறவு கடன் சங்கம் எங்கு பதிவு செய்யப்படுதுன்னு கேட்டால் காஞ்சிபுரம். எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு அக்டோபரில் வந்துட்டு பதிவு செய்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின், ஸோ இங்கே இருக்கு பாருங்க. முதன் முதலில் எங்கு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தொடங்கப்பட்டது? டிசிசிபி வந்து கேட்டுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அஜ்மீர், ராஜஸ்தான் ஸ்டேட்டில் அஜ்மீர் என்ற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதன் முதலில் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தொடங்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புக்கில் எங்கேயும் கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். பொதுவாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சட்டத்துக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி ஆரம்பிக்கப்பட்டதுன்னு நம்ம புக்கில் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் முதல் முதல்ல எங்கே வந்து இது தொடங்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மதுரையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசிசிபி வந்துட்டு ஆரம்பிக்கிறாங்க. டிசிசிபினா மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது பாருங்க. முதன் முதலில் எங்கு தொடக்க நில அடமான வங்கி தொடங்கப்பட்டதுன்னு கேட்டுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்டேட்டுக்குள்ளே தான் கேட்டுறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் தான் வந்து கரெக்டான ஆன்சராக இருக்கும். ஸோ நம்ம புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டில் இந்த சென்னை மாநிலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நில அடமான வங்கியும் அதற்கான சட்டமும் வந்து இயற்றிருப்பாங்க. ஸோ அதுக்கான பெருமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்னை மாநிலத்தில் தான் சேரும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே இருக்குது பாருங்கள். முதன் முதலில் நகர கூட்டுறவு கடன் சங்கம் எங்கு பதிவு செய்யப்படுது? ஸோ இது ஆல்ரெடி கேட்ட ஒரு கொஷின். இது வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் கொஷின் தான் கேட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு அக்டோபரில் காஞ்சிபுரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகர கூட்டுறவு கடன் சங்கம் வந்துட்டு பதிவு செய்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நீங்கள் ஒரு நோட்டில் கூட ஒரு இன்ஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எது இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறாங்க, எந்த இடத்துல, எந்த வருஷம் அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா சிசிபியில் கேட்ட ஒரு கொஷின், ஓகேங்களா? இந்தியாவில் முதன் முதலாக கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டம் என்ற பெயரில் கூட்டுறவு சட்டம் எந்த ஆண்டில் இயற்றப்பட்டது? ஸோ முதன் முதல்ல ஒரு கூட்டுறவு சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு கர்சன் பிரபு தலைமையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்தை வந்து இயற்றியிருப்பாங்க, ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு தான் நம்ம இந்தியாவுக்கு வந்த முதல் கூட்டுறவு சட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே இருக்குது பாருங்கள். முதல் அகில இந்திய கூட்டுறவு கடன் சங்கங்கள் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு. முதல் அகில இந்திய, சேம் அதே மாதிரி கொஷின் தான், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்டுறாங்க. அதே கொஷின் தான், ஓகேங்களா? இதே சிசிபி கொஷின் தான், ஆனால் முன்ன கேட்ட கொஷினை கொஞ்சம் மாடரேட் பண்ணி கேட்டுறாங்க. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா முதல் அகில இந்திய கூட்டுறவு கடன் சங்கம் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. அப்போ தான் ஏற்றுனாங்க, அப்போவே வந்து நடைமுறைப்படுத்திட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்தது இதோ இங்கே இருக்குது பாருங்கள். முதன் முதலில் பயிர்க்கடன் திட்டம் டேஷ் என்னும் இடத்தில் டேஷ் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ பயிர்க்கடன் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா பம்பாய் அப்படின்ற இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்துட்டு இதை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க பயிர்க்கடன். இதுக்கான நம்ம புக்கில் இருக்கிற ஒரு இன்ஸ் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் இந்த காட்கில் தலைமையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பம்பாய் மாநில அரசு வந்துட்டு ஒரு விவசாய நிதி உதவி குழு வந்துட்டு நியமிப்பாங்க. ஸோ இந்த குழு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயிர்க்கடனோட சிபாரிசு பண்ணும், ஓகேங்களா? ஸோ பயிர்க்கடனுக்கான சிபாரிசு காட்கில் தலைமையில் இருக்கிற விவசாய நிதி உதவி குழு தான் பயிர்க்கடனை சிபாரிசு பண்ணும், ஓகேங்களா? இந்த காட்கில் தலைமையில் வந்து ஒரு குழு வந்து பார்த்தீங்கன்னா பம்பாய் மாநில அரசு தான் அமைக்கும். இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் எந்த வங்கியால் முதன் முதலில் இணையவழி வங்கியல் பக்கம் துவங்கப்பட்டது? ஸோ இணையவழி வங்கியல் பக்கம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேங்கிங் சர்வீஸ் சொல்லுவாங்க, ஓகேங்களா? நெட் பேங்கிங் அப்படின்றது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் முதன் முதல்ல இந்த ஐசிஐசிஐ அப்படின்ற வங்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபெசிலிட்டியை வந்து கொண்டுட்டு வராங்க, ஓகேங்களா? இணையவழி வங்கியல் பக்கம் அதை வந்து கொண்டுட்டு வராங்க. ஸோ ஐசிஐசிஐ பேங்க் தான் கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். உலகின் முதல் வணிக ரீதியான அணுமின் நிலையமான டேஷில் உள்ள வின்ஸ்கேல் என்னும் இடத்தில் திறக்கப்பட்டது. ஸோ உலகத்திலே முதல் வணிக ரீதியான அணுமின் நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா கால்டர் ஹால் அப்படின்றது தான், ஓகேங்களா? இது வந்து இங்கிலாந்தில் உள்ள வின்ஸ்கேல் என்னும் இடத்துல தான் வந்து திறக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ இதில் மூணு கொஷின் இருக்குது. முதன் முதல்ல வணிக ரீதியாக வணிக ரீதியான அணுமின் நிலையம் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கால்டர் ஹால், ஓகேங்களா? இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில். எந்த இடத்துல வந்து திறக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வின்ஸ்கேல் அப்படின்ற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து திறந்து வைக்கிறாங்க, ஓகேங்களா?
இது எப்போன்னு வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதல் வணிக ரீதியான அணுமின் நிலையத்தை வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நிறையா கொஷின் வந்துட்டு ஆனால் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி முதன் முதல்ல தோற்றுவிக்கப்பட்டது, தொடங்கப்பட்டது நிறையாவே இருக்குது. ஸோ இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் முதன் முதலில் லோக் ஆயுக்தா அமைப்பினை தோற்றுவித்த மாநிலம் எதுன்னு கேட்டாங்க. இந்த லோக் ஆயுக்தா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊழலை தடுக்கிறதுக்கான ஒரு அமைப்பாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் முதன் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஊழலை தடுக்கக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோக் ஆயுக்தா அமைப்பு. ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது பாருங்கள். பணத்தை வெளியிட்ட முதல் மைய வங்கி எது? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல் அப்படின்றதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ பெரிய இன்ட்டு மார்க் போட்டு நான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் காமிக்கிறேன். ஸோ இது ரிலேட்டடாக வேறு சில கொஷினும் கேட்கலாம், இதே தான் கேட்பாங்கன்னு இல்லை. ஸோ உங்களுக்கு எது எதெல்லாம் ஃபஸ்ட்டு வேர்ல்டில் ஃபஸ்ட்டு வந்தது, தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு வந்தது, இல்லை இந்தியாவில் ஃபஸ்ட்டு வந்தது அப்படின்றது தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் தனியாக ஒரு நோட்ஸ் எடுத்து கூட நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா நிறையா கொஷினில் பார்த்ததுல இந்த மாதிரி ரிலேட்டட் கொஷின் நிறையா வருது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வெளியிட்ட முதல் மைய வங்கின்னு கேட்டுருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வங்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து வெளியிடுது. எப்போன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலில். ஓகேங்களா? ஸோ ஆண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பணத்தை வெளியிட்ட முதல் மைய வங்கி இங்கிலாந்து வங்கி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின். ஸோ இந்த சிசிபி கொஷின் வந்து இதோட முடியுது. ஸோ இன்னொரு கொஷின் அதையும் பார்த்துடலாம். இதோ இங்கே இருக்குது பாருங்கள். இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் கேட்ட சிசிபி கொஷின். ஓகேங்களா? கொஷின் வந்து பாருங்கள். கூட்டுறவு துறையில் உள்ள வீடு சங்கம் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் வருடம் பதிவு செய்த இடம் எதுன்னு கேட்டுறாங்க. ஸோ கூட்டுறவு வீடு சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் சென்னையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பதிவு செய்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ முத முதல்ல பதிவு செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் பாம்பேவில் முத முதல்ல துவக்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து பதிவு செய்தது மட்டும்தான், ஆனால் இது வந்து துவக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கான கொஷின் தயார் இருக்கு பாருங்க, பக்கத்திலே இருக்குது. கூட்டுறவுத்துறையில் உள்ள வீடு சங்கம் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் வருடம் எங்கு துவங்கியதுன்னு கேட்குறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பாம்பேவில் தான் வந்து துவங்குறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைஞ்சு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் பதிவு செஞ்சுட்டாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் துவங்குறது பாம்பே. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுத்தையும் கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. ஸோ ஒரு டைம் ரெண்டு டைம் நல்லா வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோலாம் எதுவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கேதர் ஆகும். ஸோ அடுத்த கொஸ்டின்.
இங்கே இருக்கு பாருங்கள், முதன் முதலில் நகர கடன் சங்கம் பதிவு செய்யப்பட்டது எங்கன்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு எங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். இது வந்து இதுக்கு முன்னாடி ரெண்டு டைம் கேட்டுறாங்க இந்த நகர கடன் சங்கத்தை பற்றி. ஓகேங்களா? ஸோ காஞ்சிபுரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. ஓகேங்களா? அக்டோபர் மாதத்தில் வரும். ஸோ அடுத்த கொஷின் எங்கே இருக்குது பாருங்கள். வேளாண் கூட்டுறவு முதன் முதலில் எங்கு அமைக்கப்பட்டது? ஸோ இந்த வேளாண் கூட்டுறவு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் தான் வந்து அமைச்சிருப்பாங்க. இது வந்து நம்ம புக்கில் கொடு கொடுத்து இல்லை, ஏன்னா கடன் சங்கங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் வந்துட்டு தொடங்கி வச்சுருப்பாங்க. ஆனால் வேளாண் கூட்டுறவு வந்துட்டு எனக்கு டவுட்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ பார்க்குறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த கொஷின், இது வந்து ஏன் இம்பார்ட்டன்ட் போட்டிருக்குன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. ஓகேங்களா? நிதி கணக்கில் இந்த முறையை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஸ்தி பொறுப்பு இதெல்லாமே வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ஃபார்முலா. ஓகேங்களா? ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ட், இதையும் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து ஜிஎஸ்ல கவர் ஆகுது. சோழ சாளுக்கிய வழியில் வந்த முதல் அரசன் யார்? இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் குலோத்துங்கன் அப்படின்றதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோழ சாளுக்கிய வழியில் வந்த முதல் அரசனாக சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், ஸோ இங்கே இருக்குது பாருங்கள். முதன் முதலில் அளவியல் பொருளாதாரத்திற்காக நோபல் பரிசு பெற்றவர்கள் யார்? ஸோ அளவியல் பொருளாதாரத்துக்காக நோபல் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா ஜான் டின்பெர்கன் மற்றும் ராக்னர் பிரிக்ஸ் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதன் முதல்ல அளவியல் பொருளாதாரத்துக்காக வந்து நோபல் பரிசு பெற்றாங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் இங்கே இருக்கு பாருங்க. முதன் முதலில் தன் பதவியை ராஜினாமா செய்த இந்திய பிரதமர் யார்? இது வந்து பார்த்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய் அப்படி இருந்தவர் தான். ஓகேங்களா? ஸோ அடுத்தது, முதன் முறையாக மகளிர் சுய உதவிக்குழு ஆரம்பிக்கப்பட்ட இடம். இது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி. மகளிர் சுய உதவிக்குழு செல்ஃப் ஹெல்ப் குரூப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் தான் முத முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் இங்கே இருக்குது பாருங்க. முதலாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நடுவன் விழிப்புணர்வு ஆணையத்தின் ஆணையர் யாருன்னு கேட்டுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீட்டூர் சீனிவாசா ராவ் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடுவன் விழிப்புணர்வு ஆணையத்தோட முதல் முதலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின். ஸோ இந்த வரைக்கும் பார்த்ததுலேயே உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்கும். ஸோ இவ்வளோ கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா எது எதெல்லாம் முதன் முதல்ல பண்ணியிருக்காங்களோ அது எல்லாமே இம்பார்ட்டண்டாக வந்து கேட்டுறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பாருங்கள், முதல் மின்கலத்தை உருவாக்கியவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அலெக்சாண்ட்ரோ வோல்டோ அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மின்கலத்தை வந்துட்டு உருவாக்கிறாங்க, பேட்டரியை சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற முதல் இந்திய பொது தேர்தலில் போட்டியிட்ட கட்சிகள் எத்தனைன்னு கேட்குறாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பத்தி நாலு கட்சிகள் வந்துட்டு அந்த தேர்தலில் வந்து போட்டிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பொது தேர்தல், இந்திய லெவலில் நடக்கிற ஒரு பொது தேர்தலில் மொத்தம் ஐம்பத்தி நாலு கட்சிகள் வந்து போட்டிடுறாங்க. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ஓகேங்களா? ஸோ அடுத்தது, ஸோ இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே கான்ஸ்டண்ட்டாக இருக்கிற ஒன்று. ஓகேங்களா? அது வந்து மாறாது. ஸோ இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இதோட முடியுது. ஸோ அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் சிசிபி தான் இருபதில் கேட்டிருக்குது. ஸோ இதில் இருக்கிற கொஷின் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நேரம் இழுத்துடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஸோ இன்னும் இருக்கிற ரிமைனிங் இருக்கிற கொஷின் எல்லாமே வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேனட்டரியாக வந்து படித்து வச்சுக்கோங்க. ஸோ நம்ம இப்போ வைக்க போகிற டெஸ்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இதிலேருந்து ஒரு சில கொஷினும் நம்ம கேட்டிருப்போம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு யாருக்காவது தேவைப்படும்னாலும் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ வரப்போகிற எக்ஸாமில் வந்துட்டு நல்லபடியாக எழுதுறதுக்கு என்னுடைய சார்பாகவும் எங்களுடைய சேனல் சார்பாகவும் உங்களுக்கு நாங்கள் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வேணும்னா நம்மளோட பேஜை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில இம்பார்ட்டண்டான விஷயங்களோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் D J. Thank you to all.